வணக்கம், என்னுடைய பெயர் விஜயசெல்வம். நான் ஒரு தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கேன். நான் வந்து ஒசூரில் இருக்கேன். ஒரு கடந்த எனக்கு ஒரு வருஷமாக எனக்கு வந்து கையில் ரிஸ்ட்டில் பெயின் இருந்தது. இந்த பெயின் பார்த்திங்கன்னா கட்டியாக மாறிட்டு இருந்துச்சு. அந்த கட்டி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் காட்டுறப்போ ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து விக்டஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து லாஸ்ட்டு ஒரு 10 டேஸ் முன்னே இந்த காஃபி லான்ச் ஆகிருக்கு, இது வந்து ஹெல்த்துக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி அவங்க கொடுத்தாங்க. நான் தொடர்ந்து ஒரு 10 நாளாக, இந்த 10 நாளாக இந்த ப்ராடக்டை நான் காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு 100 ml பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் எடுத்துக்கிட்டு நான் யூஸ் பண்ணேன். இதில் வந்து எனக்கு ஒரு மிராக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கையில் இருந்த வலியும் கம்மியாச்சு, கையில் இருந்த வலியும் கம்மியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டி மாதிரி இருந்தது கரைஞ்சி இப்போ 90% கம்மியாயிடுச்சு. கம்பெனியில் இருக்கிற.